கும்பிட்றதுக்கு தானே கடவுள் வச்சுருக்கீங்க. எல்லாத்துக்கும் வர அருள் கொடுக்குறது தானே கடவுள். கடவுளுக்கு வேறுபாடுகள் கிடையாது இல்லையா? அவரால் படைக்கப்பட்டவர்கள் தானே மனிதர்கள். அப்போ வந்து முருகன் வந்து இந்துக்கு இந்த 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 அவன் பக்தர்களை மாத்திரம்தான் படைச்சிருக்கான், மற்றவங்களுக்கு அவன் கடவுள் இல்லையா? ஆக மற்றவங்களுக்கு முருகன் கடவுள் இல்லைன்னு ஒரு அந்த ஜட்ஜு சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் பக்கத்தில் முருகன் கோயில் இல்லையே. இதில் ரிஷிகேசில் வந்து இந்துக்களுக்கு இருக்க எல்லா சாமிகளும் வச்சுருக்காங்க அந்த மடத்தில், முருகன் இல்லையே. ஆக முருகனுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. அது எப்படி அங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு ஜட்ஜி எப்படி அதை சொல்ல முடியும்? பிரித்து பார்க்குறாங்க, அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உன் உன் கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை நீ குறைச்சிக்கிற, வேற என்ன ஆகுது? மதங்கிறதுக்கு என்ன பேர்? யானை நல்லா இருந்ததுன்னா யானை நல்லா இருந்துக்கிறாங்க. யானை பைத்தியம் பிடிச்சாலுதான் அதுக்கு மதம் பிடிச்சிருச்சுங்கிறான். பைத்தியம், மதம்னாலே பைத்தியம். என்னைக்கு நீங்கள் வந்து மத ரீதியாக நீங்கள் வர்றீங்களோ அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நாகூர் தர்காவுக்கு எல்லாரும் போகிறோம், வேளாங்கண்ணி கோயிலுக்கு எல்லாருமே போகிறோம். அது மாதிரி ஞானவாபியை மாற்றிக்கிங்க, நாகூர் தர்கா மாதிரி மாற்றிக்க, வந்து கும்பிட்டு போட்டோம். இந்துக்களை முஸ்லா முஸ்லீம்களாக மாற்றுறீங்க, போயிட்டு வரட்டுமே, யார் வேணாங்கிறா? இந்துக்கள் வந்து அதை பரந்த மனப்பான்மையோட எங்கள் சாமி இல்லாமல் உன் சாமி நான் கும்பிட்றேன்னு வர்றவனை ஏன் தடுக்கிறீங்க? முஸ்லீம் இதை வந்து நீங்கள் மதத்தை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க உருவ வழிபாடே வச்சுக்கல. அவங்க முஸ்லீம்கள் வந்து மேற்கு நோக்கி நின்று அதை கும்பிடுவாங்க, அது கடவுள் அங்கே இருக்கான்னு. மேற்கு திசையை து துணி போட்டு மூடிடுவீங்களா? உலகம் முழுவதிலும் இஸ்லாம் பரவி இருக்குது. எங்கே எதை வெளிநாட்டுக்கு நீங்கள் போக முடியாது. அப்போது மோடி எந்த நாட்டுக்கும் போக முடியாது. எங்கே போனாலும் அங்கே வந்து மசூதி இருக்கும், சர்ச் இருக்கும். என்ன பண்ணுவார் மோடி? எப்படி எப்படி அனுப்புவீங்க? கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச இப்போ விமானத்தில் போகக்கூடாது, மாட்டு வண்டியில் ஏறிட்டு போகணும், ராமர் மாதிரி போகணும். பௌத்தருடைய புனித சின்னமான ஐராவதங்கிற யானையை தான் நீ விநாயகர்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. உன் கோயிலில் முதல்ல இருக்கிறது விநாயகர், ஐ பௌத்த மத சின்னம். அப்புறம் எங்கே இருக்குது இந்து மதம்? முழு ராமரை வைக்கல, குழந்தைய தான் வச்சிருக்கா. ராம காலமெல்லாம் யாரையோ நம்பி வாழ்ந்தவங்க, கையால் ஆகாதவன், தற்கொலை பட்டு செத்தவன், பசங்கிட்ட உத வாங்கினவன், பொண்டாட்டி கூட வாழாதவன், இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான ஒரு மனுஷனை கடவுளாக கும்பிடுறியே, உன்னை நினச்சா வருத்தமாக இருக்கு.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா பல முக்கியமான விஷயங்கள்லாம் அரசியல் சார்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் பழனி கோயிலுக்குள்ள மாற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய கிளையே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது கடவுளுக்கு ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு தெரியுது. ஆக பகுத்தறிவாளர்கள் நாங்கள் சொன்னது கடவுளை நம்பாத அப்படின்னு நாங்கள் சொன்னோம். இப்போ தெரியுதா கடவுளுக்கு ஜாதி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தானாக்கா பட்டியலினத்தோடு உள்ள வரக்கூடாது, பழையபடி கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் உடச்சி இந்துக்களாக இருக்கவங்க, அந்த நம்பிக்கை இருக்கவங்கலாம் பா போகலான் இருந்தது.
இன்றைக்கி கடவுளையே நீ வந்து ஒரு ஜாதிக்குள்ளாரே ஒரு மதத்துக்குள்ளார கொண்டு வந்து சேர்த்துவிட்ட. ஆக பார்க்குமிடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளே நாங்கள் அப்படின்னு தான் கடவுளுக்கு பேர். அப்படி இல்லை, பார்க்குமிடமெல்லாம் நீ நீக்கமர நிறைஞ்சிருக்கல, என் ஜாதிக்குள்ளார தான் இருக்கிற, என் மதத்துக்குள்ளார தான் இருக்கிறேன்னு சொல்லி கடவுளை குறுக்கிட்டேன். நமக்கும் கடவுளுக்கு வித்தியாசம் இல்லைன்னு நாங்கள் சொன்னது, பகுத்தறிவாளர்கள் சொன்னது இன்றைக்கி உண்மைன்னு ஆகிப்போச்சு. கடவுள் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, சாதாரண ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவ்வளோதான்.
ஜாதியை உள்ள கொண்டு வரல, இப்போ மாற்று
மதத்தை கொண்டு வந்திருக்காங்க அந்த மதத்துக்காரர்கள். இப்போ ஒரு கடவுளை வந்து நீங்கள் ஏன் வந்து எல்லாரும் கும்பிடுறதுக்கு தானே கடவுள் வச்சுருக்கீங்க? எல்லாத்துக்கும் வர அருள் கொடுக்குறது தானே கடவுள். கடவுளுக்கு வேறுபாடுகள் கிடையாது இல்லையா? அவரால் படைக்கப்பட்டவர்கள் தானே மனிதர்கள். அப்போ வந்து முருகன் வந்து இந்துக்கு இந்த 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 அவன் பக்தர்களை மாத்திரம்தான் படைச்சிருக்கான், மற்றவங்களுக்கு அவன் கடவுள் இல்லையா? ஆக மற்றவங்களுக்கு முருகன் கடவுள் இல்லைன்னு ஒரு அந்த ஜட்ஜு சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு மாத்திரம்தான் கடவுள், மற்றவங்களுக்கு ஒரு கடவுள் கிடையாது, வெறும் பொம்மை தான் அப்படின்னு அவரே சொல்கிறார். பகுத்தறிவாளர்கள் சொன்னதை அவர் அந்த ஜட்ஜு சொல்லியிருக்காங்க. சனாதன கொள்கை அடிபட்டுக்கிட்டு வருது. இந்து மத கடவுள்கள்லாம் அந்த குறிப்பிட்ட மதத்துக்கு மாத்திரம்தான் சொந்த, மற்றவங்களுக்கு கிடையாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆக நம்பாதேங்கிறாங்க, மற்றவங்களை நம்பாதேங்கிறாங்க. நீங்கள் இந்து மதங்கிறது வந்து உலகத்தில் எடுத்தீங்கன்னா இந்துன்னு சொல்லிக்கிட்டு அந்த வேதங்களில் சொன்ன கடவுளை கும்பிடுற ஒரே கூட்டம் வந்து ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் தான் இருக்குது. வங்காளத்துக்கு போனீங்கன்னா பௌத்த மதம் இருக்குது. கிழக்கு வடகிழக்கு மாகாணங்கள்ல எல்லாம் பௌத்த மதம் இதை தான் அதிகமாக இருக்குது. தெற்கில் வந்து நம்ம கும்பிடுற சாமிகள் எதுவுமே வேதங்களில் சொல்லப்படாத சாமிகள். சிவனோ முருகனோ யாருமே வேதங்களில் சொல்லப்படாத சாமிகள். அவங்களெல்லாம் எப்படி நீங்கள் இந்துன்னு சொல்ல முடியும்? முருகனை எப்படி நீங்கள் இந்துன்னு சொல்கிறீங்க? திருத்தணி தாண்டி முருகனுக்கு கோயிலே கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி இந்து கடவுளாக இருக்க முடியும்? உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் பக்கத்தில் முருகன் கோயில் இல்லையே. இதில் ரிஷிகேசில் வந்து இந்துக்களுக்கு இருக்க எல்லா சாமிகளும் வச்சுருக்காங்க அந்த மடத்தில், முருகன் இல்லையே. ஆக முருகனுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அது எப்படி அங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு ஜட்ஜி எப்படி அதை சொல்ல முடியும்? உங்க உனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு கடவுளுக்கு நீ எப்படி தீர்ப்பு கொடுத்த?
இப்போ இதுலேயும் இப்போ மற்ற மதத்தினரோ இல்லைன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கலாம் உள்ளே வரணும் அப்படின்னா ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் மாதிரி இருக்குது, நீங்கள் அதில் வந்து எழுதிட்டு உங்களுடைய தகவலை கொடுத்துட்டு வரணும்னு சொல்கிறாங்க.
நீ யார் கொடுக்கறதுக்கு?
இதோடைய நோக்கம் என்னவா இருக்கும் சார்?
பிரித்து பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உன் உன் கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை நீ குறைச்சிக்கிற, வேற என்ன ஆகுது? எல்லாரும் வந்து எம்மதமும் சம்மதம்னு சொல்லிட்டு வர்ற அவங்கெல்லாம் வந்துக்கிட்டு நிறுத்தி விட்ட. உன் கோயிலுக்கு ஆள் வராமல் பார்த்துக்க. முடிக்க முடிச்ச ஒரு பழனி கோயிலை ஒழிச்சு கட்டுறதுக்கு பிளான், வேற ஒன்றும் இல்லை. அதான் நடந்தது.
இது தமிழ்நாட்டிலேயும் நடக்குது. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதுசாக இருக்கே சார்.
தமிழ்நாட்டுக்கு பெரியார் பிறந்த பூமியில் நீங்கள் சாமி கும்பிட்றதே தப்புன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது எந்த சாமியாக இருந்தாங்க சாமி கும்பிட்றதே தப்பு. முருகன் வந்து தமிழ் கடவுள், தமிழர்களை தவிர வேறு யாரும் கும்பிடக்கூடாதுன்னு நீ சொல்லுவீங்களா? அப்போ கோலாலம்பூர் போனீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு சீனர்கள் தான் அங்கே வந்து அளவு குத்திக்கிட்டு போகிறவங்க, சீனர்கள் தான் அதிகமாக இருக்கான். வேண்டாங்கிற அந்த ஜட்ஜினுடைய குறுகிய மனப்பான்மையை காட்டுது. அந்த ஜட்ஜி வந்து முதல்ல முருகரை கும்பிடுறாரு. அந்த யார் அந்த ஜட்ஜி?
அவங்களுக்கு முருக பக்தி இருக்குதா? அப்படி பக்தி இல்லாதவங்க எப்படி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கலாம்? அவங்களுக்கு எந்த யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? முதல்ல அந்த அந்த ஜட்ஜு கையெழுத்து போட்டு நான் முருக பக்தன்னு கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்கணும். இதையே நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். இது சரின்னாக்கா அந்த ஜட்ஜ்மெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜுக்கு கொடுக்கறதுக்கு அருகதை கிடையாது, that judge is not eligible to give this ஜட்ஜ்மெண்ட்டுன்னு நம்ம ஒரு கோர்ட்டுக்கு போகலாம்.
இந்த போக்கை இப்போ மாற்று சமுதாயத்தினர், மாற்று மதத்தினர் வந்து இப்போ எங்களுடைய கோயிலுக்குள்ளே நீங்கள் வராத, வேத கோயிலுக்குள்ளே நீங்கள் வர வேணாம், எங்கள் மசூதிக்குள்ளே நீங்கள் வர வேணாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது எவ்வளோ ஆபத்தாக போய் முடியும் சார்?
ஆபத்து தான். அதனால தாங்க முதல்ல இருந்தே சொல்கிறோம், மதங்கிறதுக்கு என்ன பேர்? யானை நல்லா இருந்துங்கன்னா யானை நல்லா இருந்துக்கிறாங்க, யானை பைத்தியம் பிடிச்சாலுதான் அதுக்கு மதம் பிடிச்சிருச்சுங்கிறான். பைத்தியம், மதம்னாலே பைத்தியம். என்னைக்கு நீங்கள் வந்து மத ரீதியாக நீங்கள் வர்றீங்களோ அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதானே பாயிண்ட்டு. ஆனால் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ வந்து மக்காவுக்குள்ளார, மக்கா மதினாவுக்குள்ளார முஸ்லீம்கள் அல்லாத யாருமே உள்ள நுழைய முடியாது. அது மாதிரி இங்கே நீங்கள் வைக்கலாம். ஒரு கட்டத்தில் வந்து என் டி ராமராவ் இருந்தபோது என்ன பண்ணாருன்னா, திருப்பதி கோயிலுக்கு இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு நினைச்சார். அப்போ தான் சொன்னாங்க, திருப்பதி கோயிலோட வருமானம் பாதி போயிடுங்க. எத்தனை இந்துங்க பணக்காரனாக இருக்கான்? பெரும்பணக்காரன் முறை இந்துக்கள் அல்லாதவர்கள் தான் பெரும்பணக்காரனாக இருக்கான். அவன் தான் வந்து உண்டியலில் போட்டுக்கிட்டு இருந்தான். எல்லாம் நின்று போட்டு தெரிஞ்ச தான் என் டி ராமராவ் ஓ நம்ம தலையிலே தமன்னாவாரி போட்டுக்கிறோன்னு சைலண்ட் ஆகிட்டார்.
இப்போ இதே மாதிரி இந்த ஞானவாபியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசூதிக்குள்ளே இந்து மக்களும் போய் அவங்களுடைய பூஜையை பண்ணிக்கலாம், அதுவும் தரைப்பகுதியில் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடி அங்கே வந்து இந்து கோயில்கள் தான் இருந்திருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் கூட அங்கே கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு இன்னும் ஒரு ஏழு நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் அங்கே போக போகிறாங்க, பூஜை பண்ண போகிறாங்கன்னு செய்திலாம் வருது இல்லை, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
போட்டுமே என்ன வேணாங்க. இப்போ நாகூர் தர்காவுக்கு எல்லாரும் போகிறோம், வேளாங்கண்ணி கோயிலுக்கு எல்லாருமே போகிறோம். அது மாதிரி ஞானவாபியை மாற்றிக்கிங்க, நாகூர் தர்கா மாதிரி மாற்றிங்க, வந்து கும்பிட்டு போட்டோம். இந்துக்களை முஸ்லா முஸ்லீம்களாக மாற்றுறீங்க, போயிட்டு வரட்டுமே, யார் வேணாங்கிறா? இந்துக்கள் வந்து அதை பரந்த மனப்பான்மையோட எங்கள் சாமி இல்லாமல் உன் சாமி நான் கும்பிட்றேன்னு வர்றவனை ஏன் தடுக்கிறீங்க?
இல்லை, அங்கே வந்து இந்து மத கடவுளை தானே அவங்க கும்பிட வர போகிறாங்க.
அங்கே போய் கும்பிட்டாலும் அதுக்கு பின்னாடி முஸ்லீம் மசூதி தானே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க. முஸ்லீம் மசூ இதை வந்து நீங்கள் மதத்தை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க உருவ வழிபாடே வச்சுக்கல. அவங்க முஸ்லீம்கள் வந்து மேற்கு நோக்கி நின்று அதை கும்பிடுவாங்க, அது கடவுள் அங்கே இருக்கான்னு. மேற்கு திசையை து துணி போட்டு மூடிடுவீங்களா? மேற்கு திசையை நோக்கி இந்துக்கள் போகக்கூடாது. அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அந்த ஜட்ஜி சொல்லணும், நீ மேற்கே பார்க்கக்கூடாது, முஸ்லீம் மதம் இருக்கிற சாமி இருக்கிற பக்கம் பார்க்கக்கூடாது. செய்வீங்களா? பண்ணுங்க, யார் வேணாங்கிறா? எந்த முஸ்லீமும் வந்து ஒரு அந்த டைம் வந்ததுன்னா, தொழுக நேரம் வந்ததுன்னா ஒரு துண்டை விரித்து போட்டு மேற்கு நோக்கி உட்காந்து கும்பிட்டுருவாங்க. எங்கே பார்த்தாலும் அல்லா இருக்கார், மேற்கு நோக்கி அல்லா இருக்கார். அப்போ மேற்கையே நீங்கள் மூடணும்.
இந்த ரெண்டு விஷயத்த பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்குள்ள மாற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் மத நம்பிக்கை இருக்கிற ஒரு மசூதிக்குள்ள இந்துக்கள் போய் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செயல், ரெண்டுமே மற்ற மதத்தினருக்கு ஒரு பெரிய எதிரான செயலா இருக்கு.
எதிரான செயல்னு சொல்ல மாட்டேன்.
நம்பிக்கை இல்லாதவன் என்னத்துக்கு வர்றேன்ற ஒரு இது பாயிண்ட்டு நியாயமான பாயிண்ட். நம்பிக்கை இல்லாதவன் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. பகுத்தறிவு பேசுகிறவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் போக போகிறது இல்லை. தூரத்தில் நின்று கும்பிடும்போது என்ன பண்ண, ஔவையார் கதை ஒன்று இருக்குதுங்க. ஔவையார் வந்து கற்பகிரகத்தை நோக்கி கா காலை நீட்டிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பூசாரி வந்து சொல்கிறான், கடவுளுக்கு முன்னாடி காலை நீட்டிட்டு படுத்துட்டு இருக்க உனக்கு அறிவு இல்லைங்கிறான். ஔவையார் எந்திரிச்சு கேட்குது, கடவுள் இல்லாத பக்கத்தை சொல்லு, நான் அந்த பக்கம் காலை நீட்டி படுக்கிறேன்னுச்சு. அந்த அர்ச்சகனுக்கு ஒன்றும் புரியலை. கடவுள் இல்லாத இடத்த சொல்லுங்க, நீ இல்லாத இடமே இல்லையே, நீதானே அன்பின் எல்லை, அல்லா அல்லான்னு ஒரு பாட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் அல்லா நிறைஞ்சிருக்காரு, எங்கே தடுப்பீங்க? உலகம் முழுவதிலும் இஸ்லாம் பரவி இருக்குது. எங்கே ஏதோ வெளிநாட்டுக்கு நீங்கள் போக முடியாது. அப்போ மோடி எந்த நாட்டுக்கும் போக முடியாது. எங்கே போனாலும் அங்கே வந்து மசூதி இருக்கும், சர்ச் இருக்கும். என்ன பண்ணுவார் மோடி? எப்படி எப்படி அனுப்புவீங்க? கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச இப்போ விமானத்தில் போகக்கூடாது, மாட்டு வண்டியில் ஏறிட்டு போகணும், ராமர் மாதிரி போகணும்.
சமீப நாட்களா நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ ராமர் கோயில் இருந்த இடமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மசூதி இருந்து அதை இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பழமை வாய்ந்த கோயில் ஒண்ணு இருக்குது. இந்துக்கள் வழிபடுற ஒரு இடம் ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அதுல சில பேரோட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கரெக்டா மசூதி இருக்கிற இடத்துலயா பார்த்து நீங்க ஏன் இதை கண்டுபிடிக்கிறீங்க, மற்ற இடங்கள்ல இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா, ஆமா முன்னாடி அங்க வந்து இந்துக்கள் வழிபடுற இடங்கள் இருந்திருக்கு தானே செய்யுது, அப்போ அது இந்துக்களுக்கான இடம் தானே அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அப்போது துவாரகை வந்து கடலில் மூழ்கி போச்சு, கிருஷ்ணனோட உள்ளே போயிடுச்சு. தூக்கிட்டு வாங்கலாம் மேலே, கடலை வத்த வச்சிருங்களேன், துவாரகை கொண்டாங்களே வெளியே, முடியுமா? ராம சரயு நதியில் த உளுந்து தற்கொலை பண்ணிட்டான். அந்த சரயு நதியை மூடுங்க, தற்கொலை பண்ணிட்டு ராமனை வெளியே கொண்டாங்க. அங்கிறது சீதை பூமிக்குள்ளார போயிட்டா. வசிஷ்டர் ஆசிரமத்தை கண்டுபிடிச்சி அந்த இடத்த தோண்டி சீதையை வெளியே கொண்டாங்க. வேண்டாங்களே, யார் வேணாங்கிறா? இதெல்லாம் வந்து தோ அந்த இடத்துல அந்த கோயில் இருந்து இந்த மாதிரி கதைகளுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இடத்துல தோண்டும் போது கம்பி கிடைச்சிது. உடனே சொன்னாங்க, பாருங்க எங்கள் அந்த காலத்துலேயே எங்கள் ஊரில் கம்பி கம்பியை வச்சுருக்கான்னாக்கா தந்தியெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா. இன்னொரு இடத்த தோண்டும் போது ஒன்றுமே கிடைக்கல, பள்ளம் தோண்டும் போது என்னடா அப்படின்னாங்க, கம்பி இல்லாத தந்தியை நாங்கள் அந்த காலத்துலேயே கண்டுபிடிச்சிட்டுக்கோம். அந்த மாதிரி தான் தோண்டி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விக்கிரகம் கிடைக்கும். இப்போ சேலத்தில் எங்கள் ஊரில் அம்பிகா தேட்டர் அது க இப்போ என்னவா இருக்குதுன்னு தெரில, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டெல்லாம் இருக்கிறத எடுத்து அப்படியே அம்பிகா தேட்டர் இறக்கும்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ஒரு மு முக்கோணமாக மூணு ரோடு சேர்ற இடத்துல புத்தர் சிலை இருக்குது. அதை தலைவெட்டி முனியப்பன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரியார் தான் அதை கண்டுபிடிச்சி அந்த புத்தர் சிலைன்னு சொல்லி கோயில் இது பண்ணார். அந்த இடத்துல தான் கோட்டை பெருமாள் கோயில் இருக்குது. அப்போ அந்த பௌத்த சின்னம் இருக்குது, அந்த பெருமாள் கோயிலை இடிப்பீங்களா? பௌத்த மதத்துக்கு கொடுப்பீங்களா? அதை கேட்கணும். திருவண்ணாமலை திருப்பி கொடு, பத்ரிநாத் கோயிலை திருப்பி கொடு, ச மா சீர்காழி ச ச சட்டையப்பர் கோயிலை திருப்பி கொடு, சிதம்பரம் கோயிலை திருப்பி கொடு.
எல்லாமே சமணர் பள்ளி தானே.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த மாதிரி மத ரீதியான சில விஷயங்களை பண்ணும்போது அது ஒருவேளை தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட பண்றாங்களா?
அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தெற்கில் அவங்க ஜெயிக்க போகிறது இல்லைங்கிறது நல்லா தெரியும். தெற்கை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கல. ரவி மாதிரி ஒரு கவர்னரை போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு முடிவெடுத்துட்டாங்க. வடக்கில் வந்து அந்த இந்துத்துவா பேசி அந்த வாக்குகளை வாங்கி நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. அதாவது இவ்வளவு செய்வதன் மூலமாக அவங்க தேர்தலை நேர்மையாக நடத்துகிறதா நம்ம நம்பணுமா? இந்த இந்துத்துவா சொன்னதுனால தான் அவங்க ஜெயிச்சாங்களாம். அவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். தேர்தல் ஆணையத்தோடு அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்கள தோக்கடிக்க முடியும்? கூட்டணி அவங்க காங்கிரஸ் எல்லாம் வந்து அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க. பாஜக வந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குது. தேர்தல் ஆணையரை நீங்கள் வந்து இப்போ மக்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணையத்தை அதிகாரிகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கண் குத்தி பாம்பாட்டம் பார்த்து அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா விட முடியாது. எப்படி ஈரோட்டில் பண்ணாங்களோ அது மாதிரி பண்ணிங்கன்னா அப்போ தான் தேர்தல் நேர்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி போனால் தேர்தல் முடிவுகளை இப்போயே சொல்லிடலாம்.
இப்போ நம்மளுடைய நாட்டுடைய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அந்த செக்குலரிசம் தான். எல்லாருமே யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிற மாதிரி மத நல்லிணக்கத்தோட ரொம்ப அன்போட முஸ்லீம் நண்பர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ நண்பர்களாக இருக்கட்டும், இந்து எல்லாருமே ஒன்றா இருக்கிறாங்க. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இதெல்லாம் மக்கள் மனதை வேற மாதிரியான விஷயத்துல விதைச்சிருமோ, அவங்க போக்க மாற்றிருமோன்னு ஒரு பயத்தை சில பேர் மத்தியில இருக்கு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இப்ப ஜெயிக்காதுங்க. ச இந்த மதமே வன்முறையில் வந்த மதம். இந்த இந்து மதமே. இங்கே சைவ வைணவம் எப்படி வந்தது? இங்கே மகேந்திர பல்லவனை இவர் அப்பர் மாத்துறார், திருநாவுக்கரசர் மாத்துறார். சைவனா சமணனா இருந்தவனை சைவனாக்குறார். அதே நேரத்தில் திருஞான சம்பந்த மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த சௌந்தர பாண்டியன் சமணனா இருந்தவனை சைவனா மாத்துறான். அவன் தான் முதல்ல அராஜகத்தை உருவாக்கணுவன் திருஞான சம்பந்தன். சைவனை ஆக்கிட்ட பிறகு அந்த சௌந்தர பாண்டியனுடைய மனைவி மங்கையர்கரசியை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு எட்டாயிரம் சமணர்களை கழுவுல ஏற்றி கொன்னான். சமணர்களை அதுக்கப்புறம் தான் பயந்து போய் மலை மலைக்குள்ளார இதில் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. சமண மதத்தை அழிச்சிட்டோன்னு சொன்னான். உண்மையில் நடந்தது என்ன? சமணருடைய நூலான திருக்குறள் தான் இன்னைக்கு உலக உங்கள் மோடி வந்து திருப்பி திருப்பி திருக்குறளை பேச வேண்டிய நிலைமைக்கு அவரை கொண்டு போய் விட்டாச்சு. அந்த சமணருடைய பண்டிகையான தீபாவளியை தான் நீ முதல் கொண்டாடிட்டு இருக்கிற. ஏதோ கதையை மாற்றி சொல்லிட்டு இருக்க, ஆனால் கும்பிடுறது பௌத்த மதத்தை ஒழிச்சேன்னு சொன்னேன். பௌத்தருடைய புனித சின்னமான ஐராவதங்கிற யானையை தான் நீ விநாயகர்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. உன் கோயிலில் முதல்ல இருக்கிறது விநாயகர், ஐ பௌத்த மத சின்னம். அப்புறம் எங்கே இருக்குது இந்து மதம்? என்னுடைய சாமி பேர் அங்காள பரமேஸ்வரி. இந்து மதத்தினுடைய எந்த வேதத்தில் அங்காள பரமேஸ்வரி இருக்குது? என்னை எப்படி நீங்கள் இந்துன்னு சொல்றீங்க? என் கோயிலில் இருக்கிற சாமி பேர் வந்து கருப்பண்ண சாமி.
மதுரை வீரன், சப்த கன்னியர், இதெல்லாம் இந்து மதத்தில் எங்கே இருக்குது? எந்த ரிக்வேதத்தில் இருக்குதா இல்லை பகவத்கீதையில் இருக்குது? எங்கே இருக்குது? என்ன எப்படி இந்துன்னு சொல்கிறீங்க? நாங்கள்லாம் இந்துவா? சென்னையில் எத்தனை இடத்துல பெருமாள் கோயில் இருக்குது? வழக்கமாக சொல்கிற ஒரே ஜோக் தான். கண்ணதாசன் தன்னை பெரிய ஆழ்வார் நினச்சிக்கிட்டு தன்னுடைய பிறந்த நாளை கண்ணன் கோயிலில் கொண்டாடுவேன் அப்படின்னு ஒரு தடவை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பிறந்த நாள் இன்னைக்கு தேடுறாரு, கண்ணன் கோயிலை காணோம். சென்னையில் எங்கே தேடினாலும் இல்லை, கண்ணனும் கோயிலே இல்லை. அப்புறம் எப்படியோ டி நகரில் ஏதோ ஒரு சின்ன ஒரு நடபாத்த கோயிலை கண்டுபிடிச்சி அங்கே போய் பூஜை பண்ணார். கண்ணனுக்குன்னு கோயிலே கிடையாது. ராமருக்காவது ஆஞ்சநேயர் சந்நிதியில் ஒரு ஓரமாக ராமன் பரிதாபமாக நின்றுக்கிட்டு இருப்பார். அப்படி அதுதான் ராமர் கோயில். அதுக்கு அங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அங்கே கூட முழு ராமரை வைக்கல, குழந்தைய தான் வச்சுருக்காங்க. ராம காலமெல்லாம் யாரையோ நம்பி வாழ்ந்தவங்க, கையால் ஆகாதவன், தற்கொலை பட்டு செத்தவன், பசங்கிட்ட உத வாங்கினவன், பொண்டாட்டி கூட வாழாதவன், இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான ஒரு மனுஷனை கடவுளாக கும்பிடுறியே, உன்னை நினச்சா வருத்தமாக இருக்குது. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ஸோ உங்களுடைய பார்வையில் இந்த பிரச்சனைலாம் கொண்டு வந்தால் கூட மத நல்லிணக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்களை நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் அவங்க அவங்களுடைய நம்பிக்கை நீங்கள் மாற்ற முடியாதுங்க. இப்போ யார் சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு அத்தனை பேர் போகிறாங்க? யார் சொல்லி இப்போ முருகன் கோயிலுக்கு அத்தனை பேர் போகிறாங்க? அந்த தைப்பூசத்தை லட்சக்கணக்கான பேர் வரும்போது கையெழுத்து போட்டு போடுவீங்களா? நீங்கள் நிறுத்திடுவீங்களா? ஒரு தேர் திருவிழா நடக்குது, எல்லா தெருவுலையும் கூப்பிட்டு போகிற அந்த தேர் அந்த மாதிரி மற்ற மதத்தினர்கள் தெருவில் கூட்டு போகக்கூடாதுன்னு பண்ணுவியா நீ? அந்த ஜட்ஜினுடைய ம மனக்கோளாறு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
நன்றி sir.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.